22,931 திறன்மிகு வகுப்பறைகளில் முதற்கட்டமாக 500 திறன்மிகு வகுப்பறைகளை தற்போது திறந்து வைக்க Tamilnadu டின் தலைமை ஆசானாய் பேரன்புடன் இங்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களை அனைத்து மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அலுவலர்கள் சார்பாக நன்றியோடு வணங்குகின்றோம். நலம் வாழ வாழ்த்துகின்றோம்.
ஆ ஆ கற்கும் எங்களுக்கு மு.க. ஸ்டாலின் தந்தையன்றோ. வா வா என்று எம்மை அணைத்து நலத்திட்டம் நல்கும் அன்னை என்றோ. தவமாய் வந்த தலைவரே, திறன் மிகு வகுப்பறை தந்த முதல்வரே, வரமாய் வந்த வைகரையே, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் தந்த வளர்ப்பிறையே, உள்ளம் மகிழுதே கல்வி தந்தையே, அரசு பள்ளியின் இதய தந்தையே, என்னும் எழுத்துமே தந்த முதல்வரே, நன்றி நன்றியே வாழும் கலைஞரே.